ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதாவது இட்லி பொடி. ஸோ இட்லி பொடி தான் இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இட்லி பொடிக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 20 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து நல்லா காய வச்சு நல்லா ஒரு வதக்கு வதக்கி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இந்த கப்பில் நம்ம இந்த சொல்லக்கூடிய பொருளாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதாவது உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, துவரம்பருப்பு ஒரு கப்பு, அதுக்கப்புறம் மிளகு, அதுக்கப்புறம் சீரகம், அதுக்கப்புறம் எள்ளு, இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு வாணலில் போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான் இட்லி பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் பெரிய ஜார் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், எள்ளு இதெல்லாம் நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்காச்சு. இப்போ நம்மளுக்கு நல்லா மணமாகவும் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சுவையான ஒரு இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திங்கன்னா இட்லி தோசைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தினமும் ஒரு சட்னி அரைக்க வேண்டியதில்லை. இது நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சிங்கனாலே ஒரு 1 மந்த் நல்லா வரும். இன்னும் நல்லா நம்மளுக்கு இன்னும் சுவையாக வரும்னு பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் வேர்க்கடலை உடச்சிக்கடலையும் சேர்த்துக்கினா இன்னும் நம்மளுக்கு சுவையாக இருக்கும். ஸோ இதாக கூட நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும் நண்பர்களே. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுறேங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.